ஈமான்தாரிகளை பார்த்து சொல்றான், யா அய்யுஹல்லதீன ஆமனூ, ஈமான்தாரிகளே, ஆமீனு, ஈமான் கொள்ளுங்க. அதான் ஈமான்தாரிகள் என்று கூப்பிட்டான். ஈமான் கொண்டவங்களை தான் கூப்பிட்டான். அவங்களுக்கு தான் சொல்றான் ஈமான் கொள்ளுங்க. சும்மா லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ் இந்த கலிமாவை சொல்லிட்டு நான் முஸ்லிம், நான் ஈமான்தாரி, நான் முஃமின் இப்படி சொல்ல இயலாது. அன்பானவர்களே, எங்களுக்கு ஆயிரத்தி நானூறு வருடங்களுக்கு முன்னால சிறந்த நூற்றாண்டுல வாழ்ந்த மனிதர்கள் ஹைருல் குரூனி கர்னி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்க, நூற்றாண்டுகள்ல சிறந்த நூற்றாண்டு நான் வாழுகின்ற நூற்றாண்டு. அதற்கு முன்னால லட்சக்கணக்கான நபிமார்கள் வந்தார்கள் தான், வாழ்ந்தார்கள் தான். அதெல்லாத்த காட்டிலும் நான் வாழ்ற நூற்றாண்டு இருக்கின்றதே, இந்த நூற்றாண்டு சிறந்த நூற்றாண்டு. இதுல வாழ்ற மனிதர்கள் சிறந்த மனிதர்கள். சும்மல்லதீன யலூனஹும் சும்மல்லதீன யலூனஹும், அதுக்கு பின்னால ஹிஜ்ரி முன்னூறு வரைக்கும் அந்த காலங்கள் சிறந்த காலம், பொற்காலம், நல்ல ஒரு காலம். அல்லாஹ்வுடைய அருள், ரஹ்மத், மார்க்கத்துடைய வளர்ச்சி, உண்மையான ஈமானு ஈமானிய உணர்வு, பாவங்களை விட்டும் அப்பாற்பட்ட சீதோசனம் நிறைந்த, அல்லாஹ்வுடைய பயம் அச்சம் நிறைந்த, மார்க்க பற்று நிறைந்த, தண்ட உயிரை விட, மனைவியை விட, குழந்தையை விட, குடும்பத்தை விட, சொத்தை விட, செல்வத்தை விட, உலகத்தில் உள்ள எல்லாத்த காட்டிலும் தீன் தான் பெரியது என்று வாழ்ந்த அந்த காலத்துல வாழ்ந்த சஹாபாக்கள் ஈமானுக்காக முயற்சி செஞ்சிருக்கிறாங்க. நாங்க நான் மூமின் தான், நான் முஸ்லிம் தான், நான் தொழுறதான். ஆயிரத்தி நானூறு வருடங்களுக்கு பின்னால வந்துட்டு இப்ப இருக்கிறோம் நாங்க ஆசிரு ஜமான், உலகம் அழிய போற காலம். அடுத்த ஜெனரேஷன் வாழ்க்கை கேள்விக்குறியில இருக்கு. இருபத்தேழு அல்லது இருபத்தி ஒன்பதுல அன்பானவர்களே, உலகத்துல பெரிய ஒரு சேஞ்ச், மாற்றம் நடப்பதற்கான ஏற்பாடுகள் அதை நாங்க கண்கூடா செய்திகளாக பார்த்து கொண்டிருக்கிறோம். கூடிய சீக்கிரத்துல இமாம் மஹ்தி வர இருக்கிறாங்க. அரபு நாடுகள்ல இருக்கக்கூடிய முக்கியமான பெரும் பெரும் ஷேக்மார்கள் மஹ்தியுடைய வருகை இன்றைக்கு அறிவிக்கப்படுமா நாளைக்கு அறிவிக்கப்படுமா என்று எதிர்பார்த்து கொண்டு மஸ்ஜிதுல் ஹரம்ல கொண்டு காத்து கொண்டு இருக்கிறார். மஸ்ஜிதுல் ஹரம்ல அங்க ஒரு அசரீரி சத்தம் கேட்கும், இமாம் மஹ்தி இவர்தான், இவரிடம் பையத்தை எடுத்துக் கொள்ளுங்க ஒரு சத்தம் கேட்கும். எப்ப அந்த சத்தம் கேட்கும், எப்ப நாங்க பையத்தை எடுக்கிறேன் பார்த்து கொண்டு இருக்கிறாங்க. அன்பானவர்களே, உலகத்துடைய முடிவு தொங்கல்ல வந்து நிற்கிறோம்.
இப்படி நின்றுகிட்டு ஈமானுக்கான எந்த முயற்சியும் செய்யாம கண்ணை திறந்தா பாவம், வெளியே இறங்குனா பாவம், பஜாருக்கு போனா பாவம். அன்பானவர்களே, வெளியே கால் வைக்க இயலாது. மஸ்ஜித் மட்டும்தான் ஏதோ பாதுகாப்பா ஓரளவு எங்கட ஈமான பக்குவப்படுத்துவதற்குரிய ஒரு இடமா இருக்கு. வேற எந்த இடங்களுக்கும் போக பயம். அன்பானவர்களே, அப்படி ஒரு காலத்துல இருந்துட்டு ஈமானுக்கான எந்த முயற்சியும் இல்லாம சஹாபாக்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களோட சபையில இருந்து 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 பயிற்றுவிக்கப்பட்ட பழக்கப்பட்ட ஈமானிய உணர்வு உடம்பு ஃபுல்லா, ரத்தம் ஃபுல்லா, நரம்பு ஃபுல்லா அப்படி ஈமானிய உணர்வு ஊட்டப்பட்ட சஹாபாக்கள் வீட்டுல மனைவியோட பிள்ளையோட கொஞ்சம் சந்தோஷமா சிரிச்சு விளையாண்டுட்டா உடனே பயப்படுவான்.